நமஸ்காரம். திருக்கோயில் சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ஒரு விசேஷப்பட்ட விரதத்தை பற்றி பார்க்கிறோம். சனாதன தர்மப்படி விரதம் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. விரதங்கள் கெட்ட கர்ம வினைகளை நீக்கி புண்ணிய பலன்களை அதிகரிக்கவும் இறைவனின் அருளை பெறவும் உதவுகின்றன. இது மனதை ஒருமுகப்படுத்தி இறை சிந்தனையில் ஈடுபடவும் சுய ஒழுக்கம் மற்றும் மனதைரியத்தை வளர்க்கவும் உதவுகிறது. பலவிதமான விரதங்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவும் பலனுக்காகவும் கடைபிடிக்கப்படுகின்றன. அதில் ரொம்பவும் முக்கியமான ஒரு விரதம்தான் குருவார விரதம். கெட்ட கர்ம வினைகளை நீக்கி புண்ணிய பலன்களை அதிகரித்து இறைவனின் அருளை பெற உதவுகிற குருவார விரதத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்து மதத்தில் சஷ்டி விரதம், நவராத்திரி விரதம், மகா சிவராத்திரி விரதம், ஏகாதசி விரதம் என பல விரதங்கள் உள்ளன. ஒவ்வொரு விரதத்திற்கும் குறிப்பிட்ட நோக்கங்களும் பலன்களும் உண்டு. உதாரணமாக சித்ரா பௌர்ணமி விரதம் முன்னோர்களின் பாவத்தை நீக்கும் பலன் கொண்டது. அதே மாதிரி சிவனுக்குரிய விரதங்கள், அம்மன் விரதங்கள் போன்றவை சிறப்பு வாய்ந்தவை என கருதப்படுகின்றன. அதே மாதிரி மகாவிஷ்ணுவிற்காக இந்த குருவார விரதம் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகில் மனிதர்கள் அனைவரும் வாழ்வில் அமைதி, செல்வம், கல்யாணம், சந்தோஷம், ஐஸ்வர்யம், குழந்தை பாக்கியம், நல்ல ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் கடன்களிலிருந்து விடுபடுதல் போன்ற பல நன்மைகளுக்காக வேண்டி பல்வேறு விரதங்களையும் பூஜைகளையும் செய்து வருகிறார்கள். அவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்ததும் அதே மாதிரி மிகுந்த பலன்களை தரக்கூடியதுமான ஒரு விரதம்தான் குருவார விரதம். பரமபதநாதனான மகாவிஷ்ணுவின் சிறப்பும் குரு கிரகத்தின் அருளும் சேர்ந்த விரதம் என்பதால் இது மிகுந்த சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுகிறது. பிரம்மா, விஷ்ணு, மகேசன் ஆகிய தெய்வங்களில் ஸ்திதிகாரகன் என்பது மகாவிஷ்ணு. உலகின் ஒழுங்கையும் சமநிலையையும் பாதுகாப்பையும் காத்து நிற்கும் இந்த பரமாத்மாவிற்கு ஒரு நாள் முழுவதும் நோன்பிருந்து மனம் தூய்மையுடனும் ஜபம் செய்து அதே மாதிரி நல்ல ஒழுக்கத்துடன் நடந்து அவரின் அருளை பெறுவதற்கு மிகுந்த ஒரு புண்ணியமாக இது கருதப்படுகிறது. ஏகாதசி மாதிரியே இதுவும் ஒரு விசேஷப்பட்ட ஒரு விரதமாக போற்றப்படுகிறது. அந்த காலத்திலிருந்தே குருவாரம் என்பது விஷ்ணு நாளாகவும் மற்றும் குரு பிரகஸ்பதி பகவானின் நாளாகவும் போற்றப்பட்டது. குரு கிரகம் ஜோதிடத்தில் ரொம்பவும் முக்கியமானது. அது நமக்கு ஞானத்தை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், திருமணம், தர்மம், கல்வி, நல்ல குடும்ப சூழல் என பல விஷயங்களும் இந்த குரு கிரகத்தின் பொசிஷனில் தான் இருக்கிறது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு நன்றாக இருக்கிறது என்றால் இந்த மேல் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நன்றாக அமைந்திருக்கும். குரு கிரகம் உச்சமாகவும் நன்மையாகவும் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக ஓடும். அது கொஞ்சம் வக்கரமாக இருந்தால் திருமணம் தாமதமாக அடையும். அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை, மன அழுத்தம், குழந்தை பாக்கியத்தில் தாமதம், கல்வியில் தடைகள், அதே மாதிரி ஒரே தனிமை உணர்வு போன்ற ஒரு சில குறைகள் நம்ம வாழ்வில் பார்க்க முடியும். அதை சரி செய்யும் மிக எளிய மற்றும் சக்தி வாய்ந்த முறையே இந்த மகாவிஷ்ணுவின் குருவார விரதம். குருவார விரதம் மிக எளிமையானது. ஆனால் மனசுத்தி மற்றும் பக்தி, ஸ்ரத்தை இது இரண்டுமே முக்கியமானது. இதற்கு விரதத்தன்று செய்ய வேண்டியது என்னவென்று பார்க்கலாம். காலையில், விடியற்காலையில் எழுந்திருப்பது நல்லது. அதிகாலையில் 4:30 முதல் 6 வரையில் இருக்கக்கூடிய நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். குளித்து சுத்தமாக பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க வேண்டும். முடிந்தால் மஞ்சள் நிறம் இல்லை, தங்க நிறம் இல்லை, வெள்ளை நிறம், வேறு ஏதாவது ஒரு கலருடன் கலந்த வெள்ளை நிறம் ஆடைகள் அணிவது ரொம்பவும் விசேஷம். குரு கிரகத்திற்கு ரொம்பவும் பிடித்தமான நிறம் மஞ்சள். அதனால் முடிந்த வரையிலும் மஞ்சள் நிற ஆடைகளை அணியலாம். அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவினுடையோ இல்லை மகாலட்சுமியுடன் இருக்கக்கூடிய விஷ்ணுவின் படம் இல்லை சத்யநாராயணனுடைய படம் முன்னால் வைத்து அதற்கு மாலை சந்தன குங்குமம் எல்லாம் சாத்திவிட்டு அதற்கு பின் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். குருவிற்கு ரொம்பவும் பிடித்தமான கடலை பருப்பினால செய்யக்கூடிய ஏதாவது ஒரு பண்டம், ஏதாவது ஒரு பலகாரத்தை நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். கடலைப்பருப்பு பாயசம் இல்லை அதுக்கு ஹைகிரீவருக்கு ஒரு ஸ்வீட், ஹைகிரீவ மட்டி என்கிற பெயரில் செய்வார்கள் அந்த ஸ்வீட்டு. அந்த மாதிரி ஏதாவது இல்லை அதை கடலை மாவினால் செய்யக்கூடிய ஏதாவது மைசூர் பாக் மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்வீட்டை பண்ணி சுவாமிக்கு படைக்கலாம். இல்லை ஒன்றுமே பண்ண முடியலை என்றால் வெண்பொங்கல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பழங்கள் ஏதேனும் இருந்தால் பழங்களை சுவாமிக்கு வைக்க வேண்டும். அதற்கு பின் விரதத்தில் இருப்பவர்கள் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நான் மேலே சொன்னபடி அந்த போட்டோவிற்கு சந்தன குங்குமம் இட்டு துளசி மாலை இல்லை துளசி உதிராக இருந்தால் துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி நெய்வேத்தியத்தையும் சுவாமி முன்னாடி வைத்து அதற்கு பின் நான் சொல்லுகிற இந்த ஏதேனும் ஸ்லோகங்களோ நாமங்களோ ஜபிக்க வேண்டும். விஷ்ணுவிற்கு ரொம்பவும் உத்தமமான நாம ஜபம் எது என்று கேட்டால் ஓம் நமோ நாராயணாய. இது ரொம்பவும் சிம்பிளான ஒரு மந்திரமாக நமக்கு தெரியலாம், ஆனால் மிக மிக சக்தி வாய்ந்தது. அந்த மந்திரத்தை இந்த ஜபத்தை ஒரு குறைந்தபட்சம் 108 தடவை ஜபிக்க வேண்டும். இது ஜபித்து கொண்டே நீங்கள் துளசியால் அந்த சத்யநாராயணா ஃபோட்டோவோ இல்லை லக்ஷ்மி நாராயணருடைய ஃபோட்டோவுக்கோ அர்ச்சனை செய்யலாம். இது முடியவில்லை என்றால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரிந்தால் தினமும் பாராயணம் செய்வது ரொம்பவும் விசேஷம். குறைந்தபட்சம் வியாழக்கிழமை கட்டாயம் பாராயணம் செய்ய வேண்டும். அதற்கு பின் நேரம் இருந்தால் சுதர்சனமாலா இல்லை சுதர்சன அஷ்டகம், சுதர்சனமூர்த்தியை வேண்டிக் கொள்வதன் மூலம் எதிரிகள் நீங்கும், தடைகள் விலகும், அதே மாதிரி குருதோஷ நிவர்த்திக்கும் உதவும். அதனால சுதர்சன மூர்த்தியுடைய அஷ்டகம், சுதர்சன அஷ்டகமோ சுதர்சன மாலையோ அதையும் ஜபிக்கலாம். அதற்கு பின் லக்ஷ்மி நாராயண ஸ்தோத்திரம் தெரிந்தால் அதை ஜபிக்கவும். அது அமைதி, செல்வம், குடும்ப ஸ்திரத்தன்மைக்கு உதவும். இந்த ஸ்லோகம் ஜபிக்கலாம். இல்லை துளசி ஸ்தோத்திரம் தெரிந்தால் அது ஜபிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சுவாமியுடைய 12 நாமம், துவாதச நாமம் இதற்கு முன்னாலேயே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன், அதை ரெஃபர் பண்ணிக்கொள்ளவும். சுவாமியின் மகாவிஷ்ணுவின் துவாதச நாமங்களை ஜெபம் செய்து வரலாம். இந்த நாமங்களெல்லாம் சொல்லிக்கொண்டே நீங்கள் அந்த துளசியை அர்ச்சனை செய்து அதற்கு பின் நெய்வேத்தியத்தையும் சமர்ப்பணம் செய்து பூஜையை முடித்து கொள்ளலாம். குருவாரம் 3 விதமாக நோன்பு இருக்கலாம். நீங்கள் முழு நோன்பு இருக்க முடியும் என்றால் வெறும் நீர் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாம். இல்லை ஒரு நேரம் மட்டும் அரிசி சாப்பாடு சாப்பிட்டு மிச்ச 2 வேளை பால் பழம் சாப்பிட்டு இருக்கிறதுனா அந்த மாதிரி இருக்கலாம். மூன்றாவதாக சத்துவ உணவு, அதானது உப்பு குறைவாக இல்லை உப்பு இல்லாமல் சாப்பிட முடிந்தால் நல்லது, இல்லை உப்பு குறைவாக போட்டு அதற்கு பின் சாத்வீக குணம் இருக்கக்கூடிய சாப்பாடு, வெங்காயம் பூண்டு தவிர்த்து சாத்வீக குணமுடைய சாப்பாட்டை சாப்பிடலாம். இருக்கக்கூடிய நாள் கவனிக்க வேண்டியவை: பொய் பேசக்கூடாது, கோபம் சண்டை இவை இரண்டும் தவிர்க்கவும், அதிகம் பேசாமல் ஜபத்தில் மனதை வைத்திருப்பது நல்லது. இதெல்லாம் வீட்டில் இருப்பவர்களுக்காக சொல்கிறேன். நீங்கள் வேலைக்கு போகிறீர்களோ இல்லை வேறு ஏதாவது விதமான என்கேஜ்மெண்ட் இருந்தால் மனதில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஜபம் செய்து வருவது நல்லது. ஆனால் இந்த சொன்ன விஷயங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பொய் பேசுதல், கோபம், சண்டை எல்லாம் தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி ஒரு துளசியானது ஒரு இதழ் கூட, ஒரு தளம் கூட விஷ்ணுவிற்கு படைத்தால் பேரருள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால துளசியால் அர்ச்சனை செய்வது ரொம்பவும் விசேஷம். அதே மாதிரி சாயங்காலம் 6லிருந்து 7 மணி இடையே இதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிக்க வேண்டும். சாயங்காலம் ஏதாவது ஒரு பழத்தை நைவேத்தியம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு, ஒரு வயதானவருக்கோ இல்லை ஒரு பண்டிதருக்கோ உங்களால் முடிந்த ஒரு தானம், செய்யும் ஒரு பழக்கம் வளர்த்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் ஏதாவது தட்சிணையாகவோ இல்லை ஒரு வஸ்திரமாகவோ இல்லை ஒன்றும் முடியவில்லை என்றால் கொஞ்சம் பழங்களாகவோ தானம் செய்வது நன்று. அது இல்லாமல் மகாபாகவதம், பகவத்கீதை போன்ற புனித நூல்கள் வாசிப்பது ரொம்பவும் விசேஷம். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் எல்லாம் அந்த விரதம் இருக்கக்கூடிய நாளில் பின்பற்ற வேண்டும். இப்போ குருவார விரதத்தின் பயன்கள் என்னவென்று பார்க்கலாம். இது ரொம்பவும் பழமையான சாஸ்திரங்களில் இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. திருமண தடை முக்கியமாக நீங்கும். ஒரு கிரகம் திருமணத்திற்கு ஒரு உதவக்கூடிய ஒரு கிரகம். விரதம் செய்து நம்பிக்கையுடன் ஜபம் செய்தால் மணம் விரைவில் நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கரிவுறுதல், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் குரு பகவானை வேண்டிக் கொண்டால், இந்த விரதம் மேற்கொண்டால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம். அதே மாதிரி கல்வியில் முன்னேற்றம், மாணவர்களுக்கு குருவார விரதம் ரொம்ப மிகுந்த பலனை தரும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பொறுப்பில்லாமல் அந்த பணம் செலவழிக்கும் பழக்கம் போய் செல்வம் வளர்ச்சி அடைய செய்யும். அதே மாதிரி வீட்டில் சமாதானம் ஏற்படும். குரு கிரகம் நன்மை என்னென்றால் வீட்டில் எப்போதும் நலனும் அமைதியும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையும் இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் வளர்ச்சி கிடைக்கும், வாழ்க்கை முன்னேறும். அதே மாதிரி மனநிலை சமநிலையாகும். அதானது மனதில் எப்போதும் ஒரு குழப்பம், ஒரு ஆங்ஸைட்டி இதெல்லாம் மாறி கோபம் குறையும், ஒரு அமைதி, உற்சாகம் போன்றவை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் செய்த சிறு சிறு பாவங்கள் எல்லாமே இதில் கரைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் அவரை மூன்று பேரையும் பூஜித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் சேரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்ல செய்தி, நல்ல சம்பவங்கள், புது வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் குருவார விரதம் என்பது ஒரு சாதாரண நோன்பு இல்லை. அது விஷ்ணுவின் அருளும் அதே மாதிரி குரு கிரகத்தினுடைய நன்மையும் அதே மாதிரி ஆன்மீகமான ஒரு வளர்ச்சியும் குடும்பத்தில் ஒரு முன்னேற்றமும் செல்வ வளமும் வாழ்க்கை ஒரு நம்பிக்கை, ஒரு குதூகலத்துடன் இணைத்து ஒரு பரிபூர்ண ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு ஆன்மீக மார்க்கத்தை காட்டும் ஒரு விரதம். இது தொடர்ந்து ஒரு 11 இல்லை 16 வியாழக்கிழமைகள் செய்தால் வாழ்க்கை முற்றிலும் நல்ல ஒரு திசையில் நகரும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் விஷ்ணுவின் அருள் கிடைத்தால் அது நொடியில் தீர்ந்துவிடும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் வாழ்வை மாற்றும் சக்தி வாய்ந்தது. அதனால் முடிந்தவர்கள் இந்த ஒரு விரதத்தை பின்பற்றி வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அபிப்பிராயத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களுக்கு பயனுள்ள இன்னொரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.